வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து கொஞ்சம் எங்களுக்கு ஊக்கம் கொடுங்க. திடீர் பல்டி அடித்த மோடினே சொல்லலாம். ஏன்னா modi அவர்களுடைய பேசிய பழைய வீடியோ, நேற்று அவர் கொடுத்த அந்த பேட்டியில் கொடுத்த அந்த வீடியோ, இன்னைக்கு பார்க்குறவங்களுக்கு என்ன தோணும்? தொடர்ச்சியாக அவர் பேசியது என்ன? திடீர்னு ஏன் அப்படி பல்டி அடிக்கிறாரு? ஏன்னா நாளைக்கு ஆட்சி மாற்றம் நடந்தால் இந்த ஒரு பேச்சுக்காகவே உங்களுக்கு மிகப்பெரிய தண்டனை கொடுக்கப்படும். இது வந்து அவருக்கு கிடைத்த தகவலா, இல்லை வந்து வழக்கறிஞர் யாராவது சொன்னாங்களா, இல்லை வந்து கடைசியாக நாலஞ்சு ஃபேஸ் முடிஞ்சிருச்சு, இப்போ கடைசியாக ரெண்டு மூணு ஃபேஸ் இப்போ போய் நம்ம பேசி வச்சிருவோம், பின்னால் நமக்கு பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறனால பேசினாரா அப்படிங்கிற பெரிய சந்தேகம் இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் rahulgandhiயும் சோனியா காந்தியும் அந்த ரேபரேலியில் இருக்கக்கூடிய நினைவுகளை ரெண்டு பேரும் பேசுகிற மாதிரி வீடியோ அது பெரிய அளவுக்கு போயிட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்னோம், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்தியா கூட்டணிக்கு ஒரு பலமான அம்சம், இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் கவனிக்கப்படுறாங்க. இதை நீங்கள் கொஞ்சம் ஆழமாக பார்த்தீங்கன்னா தெரியும். என்னன்னா, சோனியா காந்தி அவங்க வந்து ராஜ்யசபாவுக்கு போயிட்டாங்கன்னு தொடர்ந்து நம்ம பிரதமர் பேசி அவங்க என்ன பேச போகிறாங்க, இதுக்கு ரியாக்ட் பண்ண போகிறாங்கங்கிறதுனால அவங்க கவனம் ஈர்க்கிறாங்க. rahulgandhi சின்ன பையன்னு சொல்லி rahulgandhi வந்து பாகிஸ்தான் rahulgandhiக்கு ஆதரவாக இருக்குது, சீனா ஆதரவாக இருக்குது, வண்டி வண்டியாக பணம் வாங்குறாரு அப்படின்னு அவரை ஒரு பெரிய ஆளாக்கி விடுறது. அப்புறம் பிரியங்கா காந்தி மேலே, பிரியங்கா காந்தி அவர் வந்து குடும்ப அரசியல் பண்ணுறாங்க, மொத்தமாக எல்லாம் வந்துட்டாங்க அப்படின்னு அவங்க மேலே அட்டாக். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏற்கனவே உத்தவ் தாக்கரே மேலே அவர் வந்து பால் தாக்கரேவோட பையனான்னு சந்தேகமாக இருக்குதுன்னு அவர் மேலே ஒரு அட்டாக். சரத்பவார் அவர் கட்சியை உடைச்சி அவர் மேலே அட்டாக். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒழுங்காக ஆட்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ் துணை முதல்வராக இருந்தார். அங்கே போயிட்டு நிதிஷ்குமாரை வெளியில் எடுத்து அவரையும் காலி பண்ணி இன்னொரு பக்கம் இந்த இந்த இவங்களே ஊழல் கட்சி, யார் ராஷ்ட்ரிய ஜனதா ஊழல் கட்சி, அவங்க பொண்ணுக்கெல்லாம் சீட்டு கொடுத்துருக்காங்க. அதையும் தாண்டி ஒரு பக்கம் சிங்கப்பூர்லேருந்து அவங்க டாக்டர் பொண்ணுக்கு சீட்டு கொடுத்துருக்காரு லாலு பிரசாத் யாதவ். அதற்கு பேசிய பிஜேபி அந்த பொண்ணு வந்து லாலுவுக்கு வந்து கிட்னியை வந்து தானமாக கொடுத்துருக்காங்க, அதுக்கு நன்றி கடனாக எம்பி சீட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னது அங்கே பெரிய விவாத பொருளாச்சு. ஒரு அப்பா வந்து பொண்ணுக்கு சீட் கொடுக்குறாரு, இப்போ கலைஞர் வந்து கனிமொழிக்கு சீட்டு கொடுக்குறாரு. கனிமொழி அவங்களுக்கு பெரிய உதவி பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் மக்கள்கிட்ட எடுபடுமா? அது மாதிரி தான் இது. அது மருத்துவ காரணம், இதெல்லாம் எடுபடுற மாதிரி பேச்சாக பேசுகிறாரு ஒன்று. இப்படி இந்தியா முழுக்க. அப்புறம் கெஜ்ரிவால் சொல்லவே வேணாம், கெஜ்ரிவால் மனைவியை பெரிய ஆளாக்கி விட்டாச்சு. கெஜ்ரிவால் வெளியில் வந்து பேசுகிற எல்லாமே பிர இவருக்கு பிரச்சனை. ஹேமந்த் சோரன் அவங்க மனைவி கல்பனா அவங்க பேசுறது பெரிய விஷயம். இப்படி இந்தியா முழுக்க எல்லா இடத்துலையும் பஞ்சாயத்து. ஹரியானா ஒழுங்காக இருந்த மாநிலம், அங்கே இருக்கக்கூடிய இவருடைய கூட்டணி துஷ்யந்த் அவங்க ஐயோ இது வந்து இந்த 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 மாதிரி கவர்மெண்ட்டே இல்லைன்னா காங்கிரஸ்க்கு ஆதரவு தரேன்னு சொல்லிட்டார். எல்லா இடத்துலையும் ரவுண்டு கட்டி பிரச்சனைகள் வரக்கூடிய நிலைமையில இன்னைக்கு modi அவர்கள் பேசிய பேச்சு எல்லாருக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சி. என்னங்க அது, அதாவது மாறலாங்க, அப்படியே டபக்குன்னு மாறுறாரு. நேற்று வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தாரு, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா அவங்க நகையெல்லாம் பிடிக்கும், எல்லாத்தையும் விட உச்சம் என்ன சொன்னார், இஸ்லாமியர்களுக்கு கோட்டா கொடுத்துருவாங்க அப்படின்னு வெளிப்படையாக சொன்னார். அதற்கு பிறகு நிறையா குழந்தை பெற்றுக்கிறவங்களுக்கு ஆதரவாக காங்கிரஸ் இருக்கு அப்படின்னாங்க.
நீங்கள் முதல் வார்த்தையில் முஸ்லீம்ட்டீங்க, முஸ்லீம்களுக்கு கோட்டா கொடுப்பாங்க. அடுத்த வார்த்தை நிறையா குழந்தை பெற்றவங்களுக்கு கொடுத்தாங்க கொடுக்குறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா இஸ்லாமியர்கள் அதிக குழந்தைகளை பெற்றுக்கிறாங்க. புள்ளி விவரப்படி பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்ப கட்டுப்பாடை சரியாக பின்பற்றாத ஒரு சமூகம் இஸ்லாமிய சமூகம். அவங்கெல்லாம் குழந்தை பெற்றுக்கிட்டு நாளை இந்தியா ஃபுல்லாக அவங்களே இருப்பாங்க சொல்லிட்டு இருக்காங்க. இப்படிலாம் இந்தியா ஃபுல்லாக அவங்களே வந்துருவாங்க. அப்புறம் இந்துக்களுக்கு இடம் ஏது? இஸ்லாமியர்களுடைய இதுலேயே சொல்லுது, அது குழந்தை பெற்றுக்கோங்க, நிறையா கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுதுன்னு இல்லாத ஒன்றை இவரே சொல்கிறது. அப்புறம் சென்செக்ஸ்லாம் எடுத்து பார்த்தா அப்படிலாம் இல்லைங்க, இந்துக்களுக்கும் முஸ்லீம்களும் ஒன்றாதாங்க குழந்தை பெற்றுக்கிறாங்கன்னு சொன்னால் கூட நம்ம ஒத்துக்கல. இப்போ திடீர்னு modi அவர்கள் இன்னைக்கு வந்து ஒரு தொலைக்காட்சி பேட்டியில் சொல்கிறாரு, இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் பிரிவினை ஏற்படுத்தணும்னு நான் பேசுகிற மாதிரி இருந்தால் நான் அரசியலுக்கே தகுதியற்றவன், நிறையா குழந்தைகளை பெற்றவன் சொன்னது முஸ்லீம்கள் அல்ல, புவர் பீப்புள், அது ஒரு கம்யூனிட்டி இல்லைங்கிறார். நமக்கு எழக்கூடிய சந்தேகம் என்னென்னா, தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசிக்கொண்டு எல்லாருக்கும் தெரியும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக தான் அவர் பேசுற, அவரே பேசுகிறாரே, அவர் வார்த்தை தானே, அதனால தானே போய் ஒரு வீடியோ வச்சு கம்ப்ளைண்ட்டே கொடுக்குறாங்க தேர்தல் ஆணையத்தில். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ ஏன் மாறுறாருன்னு கேட்கும்போது வேற ஒன்றும் இல்லைங்க, அஞ்சு கட்ட தேர்தல் முடிஞ்சு போச்சு, நாலு கட்ட தேர்தல் முடிஞ்சு. இவர் என்ன நினைக்கிறாருன்னா, மேலே இப்போ மெஜாரிட்டி வராது, ஆர்எஸ்எஸும் கைவிட்டுரு, யோகியிலேருந்து எல்லாருடைய எதிர்ப்பு சம்பாதிச்சாச்சு, உட்கட்சியில் இவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனை. அப்போ என்ன பண்ணலாம், முதல்ல காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தோன்னா ஊழல் குற்றச்சாட்டோ மற்றதோ போட்டாங்கன்னா காங்கிரஸ் தான் போடணும், ஆட்சிக்கு எந்த கவர்மெண்ட் வருதோ அது போடணும். அது போட்டால் கூட பாருங்க என்னை வந்து பழி வாங்குறாங்கன்னு சொல்லலாம். ஆனால் யாராவது ஒருத்தர் போய், இஸ்லாமியர் போய் நான் மனதளவில் பாதிக்கப்பட்டேன், அப்பட்டமாக இவர் வந்து ஒரு இனத்தையே திட்டுறார், இது வந்து தேர்தல் ஆணைய நடைமுறைக்கு எதிரானது, தேர்தல் ஆணையத்தினுடைய முப்பத்தி ரெண்டாவது பக்கத்தின் பிரகாரம் இது எதிரானது, அதை எடுத்து பாருங்க அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் போனார்னா கண்டிப்பாக modi அவர்கள் மாட்டுவது உறுதி. ஏன்னா அவரே பேசியிருக்கார் வீடியோவில். இதை தவிர்க்கிறதுக்கு தான் நான் அப்படி பேசலை, ஏன்னா ஒரு நாலஞ்சு தே கட்டம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் முஸ்லீம்கள் பிரச்சனை இல்லை, இப்பயே சொல்லி வச்சுருவோம் ஒரு வார்த்தை அப்படின்னு அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக அதை சொல்கிறாரு. இதை சொல்கிறதன் விளைவாக ஏற்கனவே டவுனாக இருக்கக்கூடிய பிஜேபிக்கு இது இறங்கு முகம்தான். ஏன்னா பிஜேபியில் இன்னைக்கு இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் ஏன் திட்டினார்னா இந்துக்கள் ஓட்டு மொத்தமாக வரணும்னு நினச்சார். ஆனால் வராது, அது வேறு விஷயம். ஆனால் கொஞ்சம் நஞ்சம் இந்த ஜியை நம்பிட்டு இருக்காங்கல்ல, மோடிஜியை, ஐயா மோடிஜி வந்து மிகப்பெரிய ஆள், வந்தாருன்னா பாய்களெல்லாம் வெளிநாட்டுக்கு விரட்டி விட்டுருவாரு, நம்மளாம் நிம்மதியாக இருக்கலாம்னு நினச்சிட்டு இருக்காங்கல்ல, அது கற்பனையாக நினச்சிட்டு இருப்பாங்க சில பேர். முஸ்லீம்கள்லாம் வெளியே துரத்தி விட்டுறணும், துரத்தி விட்டு நம்ம மட்டும் இந்தியாவில் இருக்கணும் அப்படின்னு. அப்புறம் எதுக்கு மதச்சார்பற்ற நாடு நமக்கு தெரியல. அப்படி சில பேர் ஜிக்கள் இருக்காங்களா, அவங்கெல்லாம் பரவாயில்லப்பா ஜி நல்லா முஸ்லீம்கள் எதுக்குறாருப்பா, சும்மா ஓவராக இவங்களுக்கு வந்து முஸ்லீம்களுக்கு நிறையா சலுகை கொடுக்கறது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க சில பேர், அடிப்படையை புரிதலே இல்லாமல். அவர்கள் modi க்கு தான் இன்னும் இன்னும் ஸ்ட்ராங்காக போய் எல்லாத்துலேயும் பேசுவாங்க. அவங்களுக்கே ஒரு அப்செட்டு, என்னங்க நேற்று வரைக்கும் ஜி நல்லா தானே பேசிகிட்டு இருந்தார், இன்றைக்கி என்ன ஜி தப்புன்னு மாறுறாரே, முஸ்லீம்கள் இல்லைன்ட்டாரே, அப்போ யாரை சொல்கிறாரு?
Poor people. ஏங்க இதை முதல்லயே சொல்லியிருக்கலாமே நீங்கள். யார் அதிகம் குழந்தை பெற்றுக் கொள்வார்களோ, எதுக்கு இந்த சிந்துபாத் கதையெல்லாம் விட்டுட்டு இருக்கீங்க? இப்போ என்ன ஆகி போச்சு, யாராவது நீதிமன்றம் போனால் வெகுவாக மாட்டுவோம் அப்படிங்கிற தகவல் தெரிஞ்சதுனால தான் நாலு கட்ட தேர்தலில் வராத பதட்டம் இங்கே வருது. ஏன்னா முதல் ரெண்டு கட்டம் இவர் அதை பற்றி பேசலை, மூணாவது கட்டம் ஏன் பேசுகிறாருன்னா இந்தி பெல்ட் வந்துருச்சு, மெட்டீரியல் ஆகும். ராஜஸ்தானில் தான் முதல்ல பேசுகிறாரு, அப்போ மெட்டீரியல் ஆகும்னு பேசினார். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது மெட்டீரியல் ஆகாது, வேலைக்கு ஆகாத கண்டென்ட்டாக போச்சு. ராமர் கோயிலை பூட்டுவோம் என்னென்னமோ சொல்கிறாருங்க. அப்போ தான் சொன்னேன், ஐயா ஒன்றும் வேலைக்கு ஆகலையா, வந்த ரிப்போர்ட் எதுவும் சரியில்லையா, போயிரும் போலக்குது, கதை ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, அதனால் நம்ம டியூனை மாற்றுவோம். சரி, டியூனை எப்படி மாற்றுறது? டியூன் உடனே மாற்ற முடியாது. அப்போ லைட்டாக நான் அதற்கு விரோதி இல்லை எல்லாத்தையும் பேசிடுறது. பெச்சிராஜா சொல்கிறாருல, பெண்களை பற்றி நான் பேசலையே, பிஜேபியில் எல்லாரும் இப்படி தான் சொல்லுவாங்க, நான் பேசலை, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், அதில் உறுதியாக இருப்பாங்க. அது அண்ணாமலையிலேருந்து amitsha வரைக்கும் இதான் நிலவரம். இன்றைக்கி அந்த வீடியோ வந்துருச்சு, இந்த பக்கம் ஒரு வீடியோ, இந்த பக்கம் வீடியோ, இந்த ரெண்டு வீடியோவும் சொல்கிறது என்ன, இது நீங்கள் இது பத்து நாளைக்கு முன்பு, இது பத்து நாளைக்கு பின்பு, அடுத்த பத்து நாளைக்கு பின்பு எங்கே போய் நின்று பேசுவாரோ அப்படின்னு தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஜூன் நாலுக்கு அப்புறம் எங்கே நின்று பேசுவீங்க? அதான் சொல்லிட்டாங்களே உத்தவ் தாக்கரே சொல்கிற மாதிரி, பிரதமர் modi ஜூன் நாலுக்கு அப்புறம் வெறும் modi, அதுக்கப்புறம் இன்னொருத்தர் அதுக்கு அதுக்கப்புறம் எங்கே இருப்பார் அவர்? டெல்லியில் தான் இருப்பார் கண்டிப்பாக, இல்லை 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 ஃபாரினில் இருப்பார். இப்படி பலவிதமான யூகங்கள். சரி, amitshaவையும் கூட்டு போவாரா, இல்லை amitshaவை விட்டுட்டு போயிடுவாரா, இல்லை amitsha எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு கழட்டிட்டு போயிடுவாரா? கூட இருக்கிறது யார்? இப்போ வந்து modi யின் ஆதரவாளர்களாக அறியப்படும் ஸ்மிருதி இரானியிலிருந்து எல்லாரும் modi அவர்களுக்கு ஆதரவளிப்பாங்களா, இல்லை வெவ்வேறு இடத்துக்கு போயிடுவாங்களா? இப்படி பலவிதமான யூகங்கள் வந்துட்டு இருக்கும்போது இந்த பேட்டி உண்மையிலேயே modi க்கு ஒரு சர்க்கிள் தான். என்றைக்குமே கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கணுங்க. சரியோ தப்போ, ஆமாங்க நான் சொல்லிட்டேங்க, இது எனக்கு சரியாக படுதுங்க, இதாங்க எலெக்ஷன் அப்படின்னு சொல்லணும். அதை விட்டுட்டு முதல் நாள் முஸ்லீமை திட்டுறது, அடுத்த நாள் முஸ்லீம் அதெல்லாம் பிரச்சனை, நாங்கள் அவங்களுக்கு ஒன்றா இருக்கங்கிறது, மூணாவது நாள் திட்டுறதுன்னா மாற்றி மாற்றி பண்ணிங்கன்னா உங்களோட இயல்பு என்ன? இதே மாதிரி தான் நம்ம நிதிஷ்குமாருக்கும் உங்களுக்கு சண்டை வந்தது, நீங்கள் அவரை கேவலமாக திட்டினீங்க, அவர் உங்களை கேவலமாக திட்டினார். அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் நண்பர்கள் தான், நான் அவரை ரொம்ப கேவலமாக திட்டுவேன், அவர் அதை விட அதிகமாக என்னை கேவலமாக திட்டுவார், நாங்கள் இது ஒரு ஹாபியாகவே பண்ணுறோன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த கதை தான். இதெல்லாம் எடுபடுமா? மகாராஷ்டிராவில் என்னாச்சு, சொல்லட்டி சொல்லட்டி அடிக்கிறாங்களாம். அதுவும் பார்த்தீங்கன்னா அதான் சொல்கிறாங்க, ஒருத்தர் மகாராஷ்டிரா அவுட்டு நாற்பத்தெட்டு சீட்டு, பீகாரும் அவுட்டு, இந்த பக்கம் பார்த்தா டெல்லியாவது ஏழு தமிழ்ல டெல்லியும் அவுட்டு. இன்றைக்கி வந்து ரோட் ஷோ நடத்துகிறாரு மும்பையில். ஆட்களை எப்படி கூப்பிட்டுட்டு இருக்கான்னு அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாம் எழுது. ஆட்கள் இல்லை, என்ன பண்ணுவீங்க? அங்கே வந்து நீங்கள் தேவையில்லாமல் உத்தவ் தாக்கரே நிறைய பேர் பிசி வரமாட்டாங்க. சரி, இப்போ தான் சொல்கிறாங்க, இன்றைக்கி அவர் ஒரு ரேலி நடத்துகிறாருங்க, சி சென்டர் வரமாட்டாங்க, அவங்கள வச்சு தான் நீங்கள் கூட்டத்தை திரட்டணும். ஏன்னா அந்த ஏழைகளுக்கு காசு கொடுத்து கூட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ அங்கே வந்து அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்குதான். அதனால் இன்றைக்கி வந்து modi தடுமாறி பேசுவதற்கு காரணம் இதுதான். இந்த வீடியோ இன்றைக்கி எல்லா ஊடகங்கள்லையும் வந்து இது வந்து சரியா தப்பா, இப்போ நம்மளே நினைக்கிறோம்ல, என்ன முஸ்லீம்களை பற்றி அப்படி பேசுனா இப்போ பேசுகிறாரு, மாற்றி மாற்றி பேசுகிறாருன்னு சொல்கிறோம். இது ஒரு பக்கம் வந்து இன்னொரு வீடியோ, ரேபரேலி தொகுதியில் நம்ம சோனியா காந்தி அவர்களும் rahulgandhi அவர்களும் அந்த ஃபோட்டோவெல்லாம் பார்த்து பேசுகிறாங்க. நம்ம தொடர்ந்து சொன்னோம், இந்தியா கூட்டணியினுடைய வெற்றியை போன எலெக்ஷனை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் modi மட்டும்தான் பேசினார். அந்த பக்கம் பேசுறது யாரும் காதுலயே வாங்கலை. ஆனால் இந்த ஒற்றுமை இல்லை, காதுலயே வாங்கலை, பேச்சே வேலைக்காகாத சின்ன பையன் ராகுல்ன்ட்டாங்க. ஆனால் இந்த தடவை நல்லா யோசனை பாருங்க, modi முஸ்லீம்களை பற்றி பேசினார் ஃபஸ்ட்டு. அப்போ பெரிய அளவுக்கு பேசப்படுது. என்னங்க அப்படி அநியாயமாக பிரதமரே பேசுகிறாரே எப்படி, அப்படி தான் எல்லாம் கேட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உத்தவ் தாக்கரேலேருந்து எல்லாத்துக்கிட்டையும் சண்டை இழுத்து எல்லாரும் வாங்க வாங்க வாங்கன்னு modi யை தனியாக தனியாக கூப்பிட்டு அவங்க டார்கெட் பண்ணுற விதத்தை பார்க்கும்போது இந்தியா கூட்டணி தலைவருடைய பேச்சு பெருமளவுக்கு எடுபட்டிருக்கு. குறிப்பாக நம்ம சொன்னோம், இந்த வீடியோவில் வந்து எங்கள் அப்பாவை வந்து எத்தனை துண்டுகளாக நாங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்தோம் கொண்டு வந்தோம் பிரியங்காவின் ஆவேச பேசினா மக்கள் பார்க்குறான், modi உங்களுக்கு இதான் எழுதி வச்சுக்கோங்க, நீங்கள் இந்த தடவை தோக்க போகிறீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே இருப்பீங்கன்னு தெரில அப்படின்னு பிரியங்கா காந்தி பேசுறது வைரல் ஆகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த அமேதி தொகுதியில் அவங்க பேசினது கண்டிப்பாக சுமித்ரா ராணிலாம் டெபாசிட் வாங்க மாட்டாங்க பாருங்கள், ஜெயிக்க வைக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொன்னது. இப்போ திடீர்னு அந்த வீடியோலாம் இன்றைக்கி பெரிய அளவுக்கு வைரல் ஆகும். அதே மாதிரி அரசியலை தாண்டி நம்ம ஏற்கனவே சொன்னோம், rahulgandhiக்கு எப்போ கல்யாணம் அப்படின்ட்டு இந்த ஒரு ஒருத்தர் கேட்க பிரியங்கா காந்தி பதில் சொல்லுங்கன்னு சொல்லி அவர் சொன்ன அந்த ஒரு வீடியோ பெரிய அளவுக்கு போச்சு. அது அரசியலை மட்டும் கவனிக்காத பொழுதுபோக்க அரசியல் மட்டும் எதுவும் தெரியாத மக்களிடம் ஊடுருவுது. இப்போ modi பேசுகிறதோ amitsha பேசுகிறதோ ராகுல் பேசுகிறதோ அரசியல் தெரிஞ்சவங்க பார்ப்பாங்க, தெரியாதவங்க அவங்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலைங்க. ஆனால் இந்த கல்யாணம், இந்த விவசாயிகளோட rahulgandhi கலந்துரையாடுறது, அவருக்கு எப்போ கல்யாணம், இந்த மேட்டர்லாம் பெருமளவுக்கு போகும் மக்கள்கிட்ட. அந்த அளவுக்கு பெருமளவுக்கு அந்த வீடியோ போயிருக்கு. இப்போ அடுத்து ரேபரேலியில் நடந்த நிகழ்வுகள் அதை பற்றி வந்து சோனியா காந்தி rahulgandhi உட்காந்து பேசுகிறாங்க அந்த வீடியோ. அந்த வீடியோ நான்கு முறை சோனியா காந்தி அங்கே நின்றுருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்திரா காந்தி அங்கே நின்ன தொகுதி எவ்வளவு ஆழமான தொகுதி அப்படிங்கிறத பற்றி பேசும்போது அந்த இம்பேக்ட் பாருங்க, அது வெகுஜன நம்மக்கிட்ட அந்த வீடியோ போகும். ஆனால் அரசியல் பேசல அவங்க, அங்கே நான் இப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன்ட்டு. இந்த மாதிரி விஷயங்களுக்கு பிஜேபிகிட்ட இந்த மாதிரி கண்டென்ட் இல்லை. இப்போ சுதந்திர போராட்டத்தில் வந்து சவார்கர் கலந்துக்கிட்டாரு, பெரிய அளவுக்கு பண்ணாருன்னு சொல்கிறதுக்கு வரலாறு இல்லை. உடனே amitsha சொல்கிறாரு, அதானே rahulgandhi முடிய rahulgandhi இல்லை, அவங்க பாட்டியே நினச்சா கூட குடியுரிமை தடை சட்டத்தை மாற்ற முடியாதுன்னு. நம்ம ஒரே ஒரு சந்தேகம்தான் ஐயா, ஆணவமாக பேசுறது என்றைக்குமே வெற்றி அடையாது. அடங்கி போகிறவன் கெட்டு போக மாட்டான். ஒன்று. இன்னொன்று, இதே நீங்கள் ஒரு வார்த்தையை கூட மாதம் மாற்ற மாட்டேன்னு சொல்லி தான் வேளாண்மை சட்டத்தை கொண்டு வந்தீங்க, அதுக்கப்புறம் மாற்றுறீங்களா இல்லையா? எதுக்கு இந்த பேச்சு? சவடால் விடலாங்க. ஏங்க குடியுரிமை தடை சட்டம் எங்களுடைய கொள்கைங்க, அதை வந்து நாங்கள் வந்து யாருக்காக விட்டு கொடுக்க மாட்டோம், முடிஞ்சு போச்சு. அதை விட்டு பாட்டி வந்தாலும் முடியாது, தாத்தா வந்தாலும் முடியாதுன்னா ஏங்க நீங்கள் ஆட்சி போயிடுச்சுன்னா உங்களே வச்சு உள்ளே வச்சாலும் வைக்கலாங்க. அதானங்க இது. இப்போ நீங்கள் நிறைய பேர் வைக்கல, எல்லாம் இடி சிபிஐ எல்லாம் உங்கள் கண்ட்ரோல் எப்படி இருக்குமா? எல்லாமே ஒரே ஆள் கண்ட்ரோலில் இன்பமாக இருக்கிறது வாழ்க்கையிலே இருக்காதுங்க. இன்ப துன்பம் மிகுந்ததான் வாழ்க்கை. மேலே ஏறினா இறங்கி ஆகணும். தொடர்ந்து நீங்களே மன்னராட்சி மாதிரி எப்படி ரெண்டு பேர் இருந்திருக்க முடியும்? காலம் மாறும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதெல்லாம் வச்சு பாருங்களேன், நம்ம சொன்ன எல்லாத்தையும் பாருங்களேன். முஸ்லீம் தான் காரணம்னாரு, அதுக்கப்புறம் முஸ்லீமுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் amitsha வந்து ராய்பரேலியில் தொகுதியை பற்றி பேசுறது, அதுக்கப்புறம் வந்து எழுபது சதவீதமான ஃபண்டை பற்றி பேசுறது, பிரியங்கா வீடியோ வெளியிட்டோன்னு அமைதியாக வருது, ரேவண்ணாவை பற்றி பேசுறது அமுங்கிறது, இப்படி தொடர்ந்து எல்லா இடத்துலையும் முன்னுக்கு பின் முரணாக இருக்கும்போதே தெரியுது பெரிய ஒரு பின்னால் என்ன சொல்கிறது, பெரிய ஒரு பாதிப்பு, பெரிய ஒரு இறங்கு முகத்தில் இருக்கிறார்கள்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.